ChinnaMarumagalல அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்கே ஈஸ்வரிக்கும் சித்ராவுக்கும் ரொம்ப சந்தேகம் வந்துடுது. இல்லடி சித்ரா, இதை இப்படியே விடக்கூடாது. ஒரு வாரம் அவளுடைய ஆத்தாப்பா வந்து கூட்டிகிட்டு போயிருக்காங்க, அதுவும் ஒரு வாரத்தில் வயிறும் வளர்ந்துருக்கு. அது எப்படி, இது என்ன மேஜிக் மந்திரம் மாதிரியா போடுறது, இது என்னன்னு இப்போ கண்டுபிடிப்போமா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரியும் சித்ராவும் தமிழ்ச்செல்வியும் மோகனாவும் கிச்சனில் நிற்கிறாங்க. அங்கே ரெண்டு பேரும் போகவும் அங்கே தமிழுக்கு பார்த்தா மோகனா வதக்கிக்கிட்டு இருக்காங்க. அந்த வதக்குற ஸ்மெல்லு பிடிக்காம இங்கே தமிழுக்கு கொமட்ட ஆரம்பிக்குது. இங்கே தமிழை பார்த்துட்டு மோகனா கேட்குறாங்க, என்ன தமிழ் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு மோகனா கேட்கவும், இல்லத்த ஒரு மாதிரியா கொமட்டுற மாதிரியா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தமிழ்ச்செல்வி சொல்லிக்கிட்டே இருக்கும்போதே ஈஸ்வரி வேகமாக வருது. அது எப்படி அம்மாடி தமிழ்ச்செல்வி உனக்கு இப்போ கொமட்டுற மாதிரி இருக்கும், எல்லாருக்கும் 5 மாசத்தோடையே கொமட்டல் வாந்தி ஈந்தி எல்லாம் இது நின்றோம், உனக்கு 5 மாதம் வரையே நீ எந்த வாந்தி எடுத்தும் நாங்கள் பார்த்ததும் கிடையாது, உனக்கு எந்த மயக்கம் வந்து நாங்கள் பார்த்தது கிடையாது, உனக்கு இப்போதான் எல்லாமே ஆரம்பமாகுதோ, எப்படி இருக்குது வயிற்றுல இருக்கிற பேரப்புள்ள அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வயிற்ற பார்த்தா இங்கே ஈஸ்வரி தடவை போகுது. இங்கே தமிழ்ச்செல்வி பயந்துக்கிட்டு கையை வச்சு மறைக்கவும், ஏண்டி அம்மாடி வயிற்றை இப்படி மறைச்சிக்கிட்டு இருக்க, எங்கள் வீட்டு வாரிசை நான் தொட்டு பார்க்கக்கூடாதா, நானும் ஒரு பொண்ணு தானே அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லவும், ஐயோ அத்தை அப்படியெல்லாம் இல்லத்த அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தமிழ் சொல்லவும், அப்புறம் ஏன் கையை வச்சு மறைக்கிற, கையேடு நான் தொட்டு பார்க்கணும், எங்கள் வீட்டு வாரிசை நான் தொட்டு பார்க்கணும் அப்படின்னு சொல்லி இங்கே ஈஸ்வரி பார்த்தா தொட்டு பார்க்குது. இங்கே தமிழ்ச்செல்வி கையெல்லாம் மறைச்சிட்டு, அத்தை என்னை அவர் கூப்பிட்டாரு, காஃபி எடுத்துகிட்டு வர சொன்னார், நான் எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் அங்கேருந்து வேகமாக கிளம்பவும், ஏன் ஈஸ்வரி எதுக்கு இப்படி தமிழ்ச்செல்வி வயிற்றெல்லாம் தொட்டு பார்த்துக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி மோகனாசு கேட்டதும், ஏன் அக்கா நம்ம வீட்டு பேரப்பிள்ள நான் தொட்டு பார்க்க கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கேட்கவும், தொட்டு பார்க்கலாம் தான், அதுக்காண்டி இப்படியா, அவ கொஞ்சம் சங்கட்டப்படுறாள் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மோகனா சொன்னதும், சரிக்கா சரி சரி அப்படின்னு சொல்லி இங்கே ஈஸ்வரியும் சித்ராவும் அங்கேருந்து கிளம்பவும், என்னம்மா தொட்டு பார்த்தி அவள் வயிறு எப்படி இருந்துச்சு, எதுவும் துணி வச்சிருந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சித்ரா கேட்கவும், எங்கேடி அவ தான் சரியாவே தொட்டு பார்க்க விடலையே, கையை வச்சு மறைச்சிட்டாளே, என்னைக்காவது ஒரு நாள் மாட்டாமையா போறா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஈஸ்வரியும் சித்ராவும் பேசிக்கிட்டே இருக்கையில தமிழ் மாடியில் ரூமில் போய் வாந்தி எடுக்கவும் இங்கே சேது பதட்டப்பட்டு, ஏ தமிழ் என்னாச்சு தமிழ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேது கேட்டுக்கிட்டு இருக்காரு. இல்லைங்க அங்கே கிச்சனில் நின்றுக்கிட்டு இருந்தோம், அத்தை சமைச்சிக்கிட்டு இருந்தாங்க, ஒரு மாதிரி ஸ்மெல் வந்துச்சு, எனக்கு அது ஒத்துக்கறல, கொமட்டுற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தமிழ் வாந்தி எடுக்கவும், பெரும்பாலும் சொல்லுவாங்கல்ல தமிழ், இந்த மாசமாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒவ்வொரு விதமான வாசனையெல்லாம் பிடிக்காதுன்னு, அந்த மாதிரி உனக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லவும் இங்கே தமிழுக்கு பார்த்தா சந்தேகமாகுது. ஆமாம் நமக்கு இந்த மாதிரி வாசனையெல்லாம் இதுவரைய கொமட்டின மாதிரி இருந்ததே கிடையாது, இப்போ என்ன புதுசாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் யோசிக்கவும், சரி வேற ஏதாவது இருக்கும், நமக்கு தான் இதெல்லாம் இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு, இந்த நாடகத்திலேருந்து எப்படியாவது தப்பிக்கணும், இவர்கிட்ட எப்படியாவது உண்மையை சொல்லணும், கை காலில் விழுந்து இவர்கிட்ட மன்னிப்பு கேட்கணும், இப்படி டெய்லி குற்ற உணர்ச்சியோடு இருக்க முடியாது. இன்னைக்கு ஈஸ்வரியத்தை வயிற்றுல கையை வச்சு பார்த்துருக்காங்க, நாளை பின்ன இவர் வயிறை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டா நான் என்ன பண்ணுறது, எப்படியாவது இது இவர்கிட்ட உண்மையை சொல்லிடணும் அப்படின்னு சொல்லி தமிழ் யோசிச்சுக்கிட்டே இருக்கையில தமிழுக்கு பார்த்தா தலையும் சுத்த ஆரம்பிக்குது. என் தலை சுத்துற பார்த்துட்டு சேது, என்ன தமிழ் என்னாச்சு ஒரு மாதிரியா இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருக்கிற. தமிழ் பார்த்தா பொத்துன்னு மயங்கி விழுகவும், ஏ தமிழ் தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தா சேது கத்திக்கிட்டு இருக்காரு. இந்த கத்துற சத்தத்தை கேட்டுட்டு மோகனா, சேது என்னப்பாச்சு அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக மோகனா வராங்க. என்னன்னு தெரியல சினிமா, மயங்கி விழுந்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேது சொல்லிக்கிட்டு இருக்காரு. மோகனா தண்ணி எடுத்து கொடுக்கவும் இங்கே சேது முகத்தில் தண்ணியெல்லாம் தெளிச்சு பார்க்குறாரு. அப்புறம் தமிழ் எந்திக்கவும், என்ன தமிழ் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேது கேட்டுக்கிட்டு இருக்காரு. இல்லைங்க ஒரு மாதிரி தலை சுத்துற மாதிரி இருந்துச்சு, மயக்க வர மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், உன்னை யார் தமிழ் வேலையெல்லாம் பார்க்க சொன்னா, நான் தான் உன்னை சொன்னேன்ல எந்த வேலையும் பார்க்கக்கூடாதுன்னு. சின்னம்மா இனிமேல் தமிழ் செல்வியை எந்த வேலையும் பார்க்க விடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஆ சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு மோகனா தமிழையே பார்த்து திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்காங்க.